Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் உங்களை வாழ்த்துக்கிறேன். விசேஷமா இந்த நாளில் உங்களை சந்திப்பது மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆவியானவர் இந்த நாளில் உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு அருளுறார். என்ன வார்த்தைன்னா, சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனம் பாருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகள் வழியிலே நில்லாமலும், பரிகாசர் உட்காரும் இடத்துல உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, இந்த மாலை வேளையில உங்க இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும். துன்மார்க்கருடைய ஆலோசனை இன்னைக்கு இந்த உலகத்துல சொல்ற ஆலோசனை நம்ம நிறைய கேட்கிறோம். உலகத்தை மனிதன் சொல்றதை நிறைய கேட்கிறோம். உலகத்தின் மனிதனுடைய வார்த்தையை நிறைய கேட்கிறோம். உலகத்தினுடைய நிறைய வார்த்தைகள். இன்னைக்கு செல்போன் தான் துன்மார்க்கம். உண்மையை சொன்னா இந்த செல்போன் துன்மார்க்கம்னு சொல்லுவேன். ஏன்னா துன்மார்க்க செல்போன்ல வருகிற அநேக துன்மார்க்கத்தனங்களை நம்ம ஆலோசனை கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்கறது இல்லை, செல்போனில் யூடியூப்ல நம்ம என்ன செய்யணுங்கிறத யார்கிட்ட கேட்குறோங்க? செல்போனை பார்த்து தான் நிறைய விஷயங்களை நம்ம என்னோட கற்றுக்கொள்கிறோம். வேதத்தை பார்த்து கற்றுக்கொள்றது இல்லை. இன்னைக்கு செல்போனை பார்த்து தான் நிறைய விஷயங்களை என்ன பண்ணுறோம், கற்றுக்கொள்கிறோம். யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் நிறைய காரியங்களை, உலகத்தினுடைய காரியங்களை ஆலோசனை கேட்குறோம். துன்மார்க்குடைய ஆலோசனை கேட்டு கேட்டு நம்ம உலகத்தின் பிள்ளைகளை போல நம்ம என்னோட நடந்து கொண்டே இருக்கிறோம். தேவ பிள்ளைகளை துன்மார்க்குடைய ஆலோசனை என்னங்க நடவாமலும், பாவிகள் வழியில் இல்லாமலும். இந்த பாவிகள் வழி என்னங்க? இந்த உலகம் முழுவதும் பாவம் நிறைஞ்சிருக்குது. அதுக்கு பாவத்தில் உலகத்தை நடக்காம போக முடியுமா? நடக்கலாங்க. ஆனால் பாவிகள் நிற்கிற இடத்துல உலகம் ஒரு நாளில், நம்ம ஒரு நாளில் பாவத்தில் கடந்தோம், பாவச்சேட்டில் கடந்தேன். நான் ஒரு நாளில் பாவச்சேட்டில் கடந்தவன். ஒரு நாளில் கிறிஸ்துவத்தை வெறுத்துவேன், இயேசுவை வெறுத்துவேன், இயேசு வேணான்னு சொன்னவன், ஜெபம் வேணான்னு சொன்னவன், கடவுள்னு சொன்னவன், ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறான்னு சொன்ன கேட்ட கேள்வி கேட்டவன் நான். இந்த இயேசு சமூகத்தில் வந்தால் எனக்கு அவ்வளோ கோவம் வரும், எரிச்சல் வந்தது, எனக்கு பயங்கர கோவம் வரும். நான் ஒரு நாளில் இந்த ஜெபத்தை தேடாமல் ஓடுனேன், உலகத்துக்கு நேராக ஓடுனுவேன். ஆனால் இந்த பாவிகள் எங்கே இருப்பாங்களோ, இந்த உலக பிள்ளைகள் எங்கே இருப்பாங்களோ, உலகத்தின் பிள்ளைகள் எங்கெல்லாம் இருப்பாங்களோ அங்கெல்லாம் தேடி தேடி ஓடி நான் ஓட்கள் நாட்கள் உண்டுது. ஆனால் ஒரு நாளில் இந்த பாவிகளோட வழி தீமைக்கு நேராக தான் போச்சு. பாவிகளுடைய வழி, இந்த உலகத்துடைய பாவம் எங்கே போங்க? தீமைக்கு நேராக நம்மளை கொண்டு போகும், நம்மளை தவறான வழியை தான் கொண்டு போகும். என் வாழ்க்கை தவறாக தான் கொண்டு போச்சு. உலகத்துடைய பாவத்தினுடைய பழக்கங்களை கொண்டு வந்துச்சு, பாவ சிந்தனை கொண்டு வந்துச்சு. என் தகப்பனார் சொல்லிக் கொண்டே இருப்பார், என் தகப்பனார் என்னை கண்டித்துக் கொண்டே இருப்பார். இதோ பாவத்தில் வழி போகாத, பாவத்தின் வழி நரகத்துக்கு எதுவான்னு சொல்லிட்டே இருப்பார். எனக்கு பயங்கர கோபம் வரும். சத்தியத்தினுடைய பேசுவார், எனக்கு பயங்கர கோபம் வரும். அந்த உலகத்தினுடைய பாவத்தை நேசிச்ச, கர்த்தரை வெறுத்த நான் பேசிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைய என் வாழ்க்கையில் நடந்து சொல்லுகிறேன். நான் உலகத்தை நேசித்த, கர்த்தரை நேசிக்கல, தேவனை நேசிக்கல. ஆனால் இயேசு என்னை தேடி வந்தார். இந்த இயேசு என்னை தேடி வந்தார், இரட்சகர் என்னை தேடி வந்தார், என் வாழ்க்கையை மாற்றினார். பாவத்தில் கடந்த என்ன கர்த்தர் பாவிகளோடு நின்று கொண்டிருந்த என்ன இன்னைக்கு என்னை தேடி வந்து அவருடைய பிள்ளையை மாற்றினார். அதான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், பாவிகள் வழியில் நில்லாதீங்க. பரலோகத்தின் வழி என்னங்க? அது செம்மையான வழி, அது ரொம்ப கஷ்டமான வழி தான். இந்த உலகத்தினுடைய வழி ஜாலியா இருக்கும்.
ரொம்ப ஜாலியா இருக்கும். உலகத்தின் வழி என்ன ஜாலி, ஜாலியா இரு, நீ ஏன் போய் கஷ்டப்படுற, ஏன் இப்படி இருக்கிற அப்படி இருக்கன்னு சொல்லி ஜாலியான ஒரு வழி. எனக்கு உலகத்தின் பிள்ளைங்க சொல்றத நிறைய கேட்குறோம். நீ அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, நீங்க இப்படி இருக்கேன்னு சொல்லி பல பேர் சொல்றத இன்னைக்கு தேவ பிள்ளைகள் கேட்குறாங்க, செவி கொடுக்குறாங்க. உலகத்தில் பிள்ளைகள் சொல்றத அவங்க கேட்குறாங்க. தேவ பிள்ளைகளை நீ உலகத்தில் பிள்ளைகள் சொல்றதை கேட்காத, சக்தி வசனம் சொல்லுது என்ன சொல்லுதுன்னு கேளு. வசனம் சொல்லுது, உலகத்துல தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். இன்னைக்கு நீங்க சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கிறீங்க, உங்களை வெறுத்துட்டீங்களா? சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கிறீங்க நீங்க. இன்னைக்கு சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கிறேன்னு சொன்னாங்க நீங்க. இயேசு பின்பற்றி போற நீங்க, பாடுகள் வழியில் போற நீங்க, இன்னைக்கு உங்களை நீங்க வெறுத்துட்டீங்களா? ஆனா வசனம் சொல்லுது, உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்க. நீங்க பாவிகள் வழியில் நிற்கிற காரணம் என்ன? உலகத்து வழியில் நிற்கிற காரணம் என்ன? உங்களை நீங்க என்ன பண்ணல, வெறுக்கல, சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கல. அதனால தான் இன்னும் பாவத்தில் வழியில, பாவ தீமையின் வழியில இன்னைக்கு இருக்கிறீங்க. இந்த ரகசிய பாவங்கள், எத்தனை ரகசிய பாவம் இருக்குது? ரகசிய பாவங்கள் நிறைய தேவ பிள்ளைகளுக்குள்ள பரிசுத்தமான வாழ்க்கையே இல்லை, பரிசுத்தமான ஜீவியமே இல்லை. நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பேர் கிறிஸ்தவங்களை போல வாழ்கிறோம். 20 வருஷம் சர்ச்சைக்கு போறோம், 50 வருஷம் சர்ச்சைக்கு போறோம், இன்னும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளல, வேதத்தை சரியா முடிக்கல, சத்தியத்திற்குள்ள வளரல, சரியா ஜெபிக்கிறது இல்ல, சரியா தேவ சமூகத்தில் பாடுறது இல்ல, உற்சாகமுள்ள ஆவி இல்லை, ஏதோ சபைக்கு போறோம், ஏதோ வர்றங்கிறத போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் வந்தாருன்னா நீ எங்க போவீங்க? எங்க போவீங்க? இன்னைக்கு நீ அவர் வந்தா நீ ஆயத்தமா? என் ஜனமே நீ ஆயத்தமா? தேவ பிள்ளையே நீ ஆயத்தமா? இயேசு வந்தாருன்னா, இந்த வந்தாருன்னா நீ ஆயத்தமா? நான் இன்னைக்கு என்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாள் நான் தூங்குறதுக்கு முன்னாடி ஆண்டவரே சித்தம் இருந்தா, உன்னோட வருகை வருனா நான் என்னை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவர்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்தி சொல்கிறேன். நான் சொல்றேன், உங்களுக்கு நான் வந்து திட்டுற மாதிரி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் பிள்ளை சொல்றாரு, ஏன் உங்க வாழ்க்கையில தோல்வி, ஏன் அந்த பாடுனா உண்மையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழாதனால தான், உண்மையான பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழாதனால தான். தேவ பிள்ளைகளை துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாம நடவாதீங்க, பாவிகள் வழியில் நிற்காதீங்க. அதுக்கப்புறம் பரிகாசம் பண்ற இடத்துல போய் நாங்கள் உட்காராதீங்க. இன்னைக்கு உலகம் பூரா செல்போன்ல பரிகாசம் பண்றவனை என்ன கொண்டாடுது, கிண்டலடிக்கிறவனை கொண்டாடுது, பிராங்க் பண்றவனை கொண்டாடுது. எனக்கு மீடியா ஃபுல்லா, யூடியூப் ஃபுல்லா நிறைய வியூஸ் யாருங்க? பிராங்க் பண்றவங்க, மற்றவங்களை கஷ்டப்படுத்துறவங்க, மற்றவங்களை பரிகாசம் பண்றவங்க. ஏதோ ரோட்ல பாவமான் இருப்பான், அவங்கள போய் நோண்டி அவங்கள கஷ்டப்படுத்துறவங்க, அவங்கள நோகடிக்கிறவங்க. அவங்க ஒரு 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 பிராங்க் வீடியோவில் ஒருத்தர் ரோட்டில் போயிட்டு இருக்காரு, அவர் சாப்பிட உணவு வாங்கி கொடுத்துட்டு அவர் அவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. இது சிரிக்கிற பல பேர் கூட்டம். அவன் ஓ சாப்பாடுங்கிறாங்க, அவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. அவர் சாப்பிட்றாரு, சொல்றாரு சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுன்னு சொல்றாரு. தேவ பிள்ளையே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்? ஒரு நாள்ல மற்றவங்களை பரிகாசம் பண்றது தப்புன்னு சொல்லி கொண்டிருந்த நீங்களும் நானும் இன்னைக்கு பரிகாசம் பண்ற வீடியோவை நல்லா மகிழ்ச்சியோடு பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றவங்களை பரிகாசம் பண்ற வீடியோஸை நமக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். கேலி அடிக்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றவங்களை கேவலப்படுத்துற வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். ஊழிக்காரன் குறை சொல்ற வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். மற்ற ஊழிக்காரங்களை கேவலப்படுத்த பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளையே, நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு ஆண்டவர் வந்தா நீ எங்க போவீங்க?
ஏன் நம்மளோட வாழ்க்கையில சரியா வாய்க்கிறது இல்லை? எதை எடுத்தாலும் வாய்க்கிறது இல்லை. இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷனை பாக்கியமா. இரவு பகலும் நீங்க எதை தியானிக்கிறீங்க? இரவு முழுவதும் எதை தியானிச்சுக்கிறீங்க? இன்னைக்கு வேதம் கையில் இருக்குதா, இல்ல கையில மொபைல் இருக்குதா? யோசித்து பாருங்க. இன்டர்நெட்ல 2 மணிக்கு இன்டர்நெட்ல இருக்கிறது, 3 மணிக்கு இன்டர்நெட் இருக்குது. ஒரு சில தேவ பிள்ளைகள்லாம் விடிய வரைக்கும் 4 மணிக்கு இன்டர்நெட்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல நிறைய நேரங்களில் மணிக்கணக்காக செலவழிக்கிறது. உள்ளுக்குள்ள என்ன அருவருப்பு இருக்குது? செல்போன்ல இருக்கிற அருவருப்புகள் இல்லாத அருவருப்பே இல்லை, எல்லாமே இருக்குது. தீமை நிறைஞ்ச செல்போன் தான். நான் செல்போன் தான் பேசிட்டு இருக்கிறேன். ஆனா இந்த தீமை நிறைந்த செல்போன்ல தான் இரவு பகல் என்ன பண்றீங்க? பாவத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேவ பிள்ளைய கண்டதெல்லாம் காட்சி கொண்டதை கோலம் நினைக்க வேண்டாம். ஒரு நாள் இயேசு வருவார். இதே பார்க்கிற இதே மேகத்தில் இயேசு வருவார். உன் வாழ்க்கை ஆண்டு ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு வந்துருமே. தயவு செஞ்சு சொல்லுகிறேன், இன்னைக்கு சொல்லுகிறேன், இந்த வேத வசனத்தின்படி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த வசனம் சொல்லுது, இரவும் பகலும் தேவனோட வார்த்தையை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லுது. இரவு பகலும் தியானிங்க. தேவனோட வார்த்தையை தியானிக்கிறத மாத்திரமல்ல, அதன்படி செய்யுங்க. அப்பதான் நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்கும். நீ செய்யறதெல்லாம் வாய்க்கணும்னா வேதத்தை வாசி, வேதத்தின்படி வாழு. சும்மா பேர் கிறிஸ்தவ வாழாத. 20 வருஷம் வந்து, 10 வருஷம் வந்து, 50 வருஷம் வந்து நீ பேரை வச்சுக்கலாம், என்ன பேரை வச்சுக்கலாம். ஒரு தேவ மனிதன் வந்தார், என்னோடு பேச வந்தார். உங்க பேர் என்ன கேட்டேன்? என் பேர் ஏசு அடியன்னார். இன்னொரு கேட்டார், உன் பேர் என்ன கேட்டேன்? ஏசு தாசன் சொன்னார். பல பேர்களை ஏசு பேரை வச்சிருக்கலாம். ஆனா குடிச்சிட்டு இருந்தா எப்படி ஏசு உங்களை ஏற்றுக்கொள்ள முடியும்? குடி வெறியில ஆன்ஸ் போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பரிகாசம் பண்றது, கேலி அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, பிரிந்த முகத்தை பேசுறது, சண்டை போடுறது, கோல் சொல்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, தவறான சிந்திக்கிறது, எப்படி பரலோகம் போக முடியும்? தேவ பிள்ளைய, இதெல்லாம் உன் வாழ்க்கையில மாற்றலைன்னா உன் வாழ்க்கை மாறாது. அதனால சொல்லுகிற, தேவனுடைய பிள்ளைகள் செய்வதான் வாய்க்கும், கர்த்தருடைய பிள்ளை செய்வதான் வாய்க்கும். ஆனா கர்த்தருடைய பிள்ளை பேரை வைக்கிறோட வாய்க்காது. உத்தமமா இருக்கிற பிள்ளைகள் தான் செய்வது வாய்க்கும். தேவ பிள்ளைகளை துன்மார்க்கர்கள் அப்படி இல்லாதபடி காற்றடிக்கிற பதரை போல் போவான் வசனம் சொல்லுது. கர்த்தர் நீதிமான், நீதிமான் பழைய போல் செழிப்பான் சொல்லுது. நீ நீதிமானாதுன்னா நீங்க செழிப்பீங்க. அதே போல தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தமா இருங்க. தேவன் இதே வாக மேகத்தில் வருவார். யாரையும் நியாயந்திருக்காதீங்க, எந்த ஊழியனையும் நியாயந்திருக்காதீங்க. மீடியா இருக்குன்னு எல்லாத்தையும் நியாயந்திருக்கிறீங்களா? ஒரு நாள நியாயாதிபதி வருவார். உலகத்தின் பிள்ளைகள் நியாயந்திருக்கிறாங்க, அது வேற, நமக்கு சம்பந்தமான விஷயம், அவங்க தெரியாம பண்றாங்க. ஆனா கிறிஸ்துவால நீங்க மற்றவங்களை நியாயந்திருக்காதீங்க, மற்ற ஊழியர்களை நியாயந்திருக்காதீங்க. உங்களுக்கு நடந்தது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. அதை பேசிட்டு நாளை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையை பாருங்க. நீங்க பரிசுத்தமா இருக்கீங்களா உங்களை ஆராயுங்க. உங்க கெட்ட பழத்தை கெட்ட வார்த்தை பேசுறது மாறிச்சா? கெட்ட பார்க்கிற பார்வை மாறிச்சா? பேச்சு மாறிச்சா? உங்க இருதயத்துல செய்கிற கெட்ட காரியங்களை மாறிச்சான்னு நீங்க யோசித்து பாருங்க. தேவ பிள்ளையே, நான் கடினம் பேசுகிறேன், ஆனா ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், மனம் திரும்புங்க. சீக்கிரமா இயேசு ராஜா வரப்போகிறார். God bless you.